கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் விசிக வழக்கறிஞர் காயல் அகமது சாஹிப் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
Israel Iran போரானது தற்போது வந்து சூடுபிடிக்க தொடங்கி இருக்கிறது. கடந்த முறை பார்த்தோம்னா Israel வந்து ஈரானுக்குள்ள நுழைந்து தாக்குதல் பண்ணியிருந்தாங்க. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக வந்து Iran தற்போது வந்து தங்களுடைய பதிலடி தாக்குதல் வந்து அதி தீவிரமாக தொடங்கியிருக்காங்க. இந்த சம்பவம் உலக நாடு மத்தியில வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
வரலாற்றிலேயே முதல் முதலாக Israel வந்து செம அடி வாங்கியிருக்கு. உலக வரலாற்றிலே இப்படி கிடையாது. அதனால்தான் மேற்கத்திய ஊடகங்கள் வந்து இந்த உண்மை நிலையை வெளிச்சம் போட்டு காட்டுறது தயங்குது. அதே பயங்கரமான டோம் சிஸ்டம், அயன் டோம், ஒரு ஈ காக்கா கூட உள்ள வர முடியாதுன்னு சொன்னவங்க இன்னைக்கு அவங்களுடைய பென்டகன் போன்று எப்படி அமெரிக்காவுக்கு பென்டகன்கிற ராணுவ தலைமையகமும் நாசாங்கிற அந்த விண்வெளி ஆய்வு கூடமெல்லாம் ஆய்வுடைய தலைமையகமும் எவ்வளவு முக்கியமோ, அது போல இந்தியாவுக்கு எப்படி இஸ்ரோ முக்கியமோ, அது போல இஸ்ரேலுடைய சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் அப்படி வர்ணிக்கக்கூடிய வைஸ்மன் இன்ஸ்டிடியூட் சொல்லக்கூடிய அந்த மிக முக்கியமான ஆய்வு கேந்திரம் இன்றைக்கு ஈரானுடைய ஹைப்பர்சானிக் மிசைலால் தகர்த்து தரமட்டமாக்கப்பட்டிருக்கு. அங்கே இருந்த அஸ்ட்ரானமிக்கல் டேட்டா, அஸ்ட்ரானமர்ஸ், விண்ணியல் ஆய்வாளர்கள், இது போன்ற அணு விஞ்ஞானிகள், அணுவியல் சம்பந்தமான அந்த ஆய்வு கருவிகள், அதனுடைய குறிப்புகள், மெடிக்கல் சயின்ஸ், இது போன்ற நிறைய தரவுகளை எல்லாம் Israel இழந்து நிற்கிறது. அந்த வைஸ்மேன் இன்ஸ்டிடியூட்டை வந்து அடித்த பிறகுதான், அடிச்சு பிறண்டு என்ன செஞ்சாப்புல நெட்டன்யாகு இஸ்ரேலை காலி பண்ணி இப்ப கிரீஸ்ல தஞ்சம் அடைஞ்சிருக்கிறதாக தகவல் வருகிறது. Iran மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்தது உண்மை. ஈரானுங்கிற ஒரு அதிகார பலம் உள்ள ஒரு சாவரைன் ஸ்டேட், இறையாண்மை கொண்ட ஒரு ரிபப்ளிக் கண்ட்ரி, குடியரசு நாடுதான் Iran. அந்த ஈரானுக்குள் அத்துமீறி நுழைந்து சற்றொப்ப 6 அணுவியல் விஞ்ஞானிகளை வந்து என்ன பண்ணாங்க, மிசைலை வச்சு அடிச்சு கொண்டது Israel. IRGC சொல்லக்கூடிய ஈரானுடைய அந்த முப்படை தளபதியை வந்து என்ன செஞ்சாங்க, கொன்று குளித்தது. அது போல இராணுவ தளபதியையும் கொன்று ஒழித்தது. இவ்வளையும் தாங்கி கொண்டு Iran தன்னுடைய நிலையை வந்து உலகுக்கு அறிவித்து விட்டு, இவ்வளவு பாதிப்புகளை நாங்கள் அடைஞ்சிருக்கிறோம், குறிப்பா எங்களுடைய டெஹ்ரானுக்கு 200 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அணுவியல் கூடத்தை, யுரேனியம் செறிவூட்டக்கூடிய அந்த அணு உலைய வந்து israel தாக்கி அழிக்கிறதுக்காக பெரும் முயற்சி எடுத்து அங்கேயும் குண்டை போட்டிருக்கு. இவ்வளவு அழிவை சந்தித்திருக்கிறோம். எனவே எங்க நாட்டினுடைய இறையாமையை காப்பதற்கு, எங்க நாட்டுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை israel மீது தொடர்வோம் என்று அயத்துல்லா கமேனி அவர்கள் வந்து அறிவித்தார்கள். சொன்னது போலவே 200க்கு மேற்பட்ட ஹைப்பர்சானிக் மிசைலால இஸ்ரேலுடைய அயன் டோமை வந்து துளையிட்டு இன்றைக்கு டெல் அவிவ் பத்தி எரிகிறது, அதாவது ஹைஃபா பத்தி எரிகிறது, ஜெருசலம் பத்தி எரிகிறது. இஸ்ரேலுக்கு மரண அடி கொடுத்திருக்கிறது iran. வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம். அதே நேரத்துல போரை நாம் விரும்பவில்லை. israel என்கிற சட்டம் இல்லை, israel என்கிற ரவுடி, உலக ரவுடி முதல் முதலாக ஈரானுடைய கையால் அடி வாங்கியிருக்கிறத வந்து மகிழ்ச்சியோடு நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம்.
இப்ப இந்த இரு நாடும் போர் துவங்கி இருக்கிறது. ரெண்டு நாட்டும் எந்த மாதிரியான சூழல் நிலவி கொண்டு இருக்குது சார்?
ஜியோ பாலிடிக்ஸை பொறுத்தவரையில israel என்கிற அந்த நாடு கிழக்கு பிராந்தியத்துல, குறிப்பா மிடில் ஈஸ்ட்ல வந்து மத்திய கிழக்குல உள்ள முஸ்லிம்கள், இஸ்லாமிய நாடு தான் அதிகம் அங்க. அரபு நாடுகள் நம்ம சொல்றோம். இஸ்ரேலை சுத்தி இருக்கக்கூடிய Syria, Lebanon, Jordan, Saudi Arabia, Yemen, இப்படி இருக்கக்கூடிய அத்தனை நாடு, வளைகுடா நாடுகள், குவைத்து, கத்தரு, ஓமன், அப்படி எல்லா நாடுகளும் இருக்குல்ல, UAE, அந்த அரபு நாடுகள் சற்றப்ப 50 சொச்ச நாடுகள் இருக்கிறது. அத்தனை நாட்டையும் பதட்டத்துல வைக்க வேண்டும். அந்த அரபு உலகத்தை, அரபு தீபகற்பத்தை தன்னுடைய கண்ட்ரோல வைக்கணும் என்று america பெற்று போட்ட கள்ள குழந்தை தான் israel. அப்ப இஸ்ரேலுக்கு வந்து முழுமையாக பின்புலமாக இருக்கிறது america. இன்றைக்கு டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார், நான் செகண்ட் சான்ஸ் தர்றேன். யாருக்கா? இவருக்கு, ஈரானுக்கு ரெண்டாவது சான்ஸ் தர்றேன். எதுக்கு? iran சொல்லிவிட்டது, nuclear talks with US are now unjustifiable. எங்க நாட்டுக்குள்ள உள்ள வந்து israel வந்து எங்களை அடித்த பிறகு நாங்க அணு ஒப்பந்தத்தை பத்தி வந்து யுஎஸ் அமெரிக்காவுடைய பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் தெல்ல தெளிவாக அறிவிச்சிருக்கிறாரு. அது என்ன சொல்றாருன்னா, iran சுப்ரீம் லீடர் அது அயத்துல்லா கொமைனி என்ன சொல்லிட்டாருன்னா, ரிட்டாலியேட்டரி அட்டாக்ஸ் பண்ணுவோம், ஏன்னா எங்களுடைய நாட்டை வந்து என்ன செஞ்சாரு, அழிச்சிட்டாங்க. We will not allow them to escape safely from this great crime they committed. Israel வந்து எங்க நாட்டுக்குள்ள உள்ள வந்து மிகப்பெரிய ஒரு கிரைம், ஒரு குற்றச்செயல்ல ஈடுபட்டதை வந்து நாங்க என்ன செய்ய மாட்டோம், எங்க நாங்க தண்டிக்கிறதை விட்டு அவங்களை எஸ்கேப் ஆக முடியாது, அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லி இன்றைக்கு வந்து US has deployed ground based air defence system to help intercept Iranian missile. எங்களுடைய மிசைலை வந்து நீங்க தடுக்கிறதுக்கு அமெரிக்காவுடைய இராணுவத்துடைய தளவாடங்கள் பயன்படுத்துற காரணத்தால நான் ஏன் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு iran வந்து america வை சவுட்ல அடிச்ச மாதிரி சொன்னதுனால டொனால்டு ட்ரம்ப் என்ன சொல்றாரு, Iran has second chance to come to deal அப்படின்றாங்க. போடா நீனும் உன் டீலும் அப்படின்னு சொல்லி iran வந்து சொல்லியிருக்கு. காரணம், iran மடியில கனம் இல்லை. இன்றைக்கு தான் இப்போதுதான் israel ஒரு சக்தி மிக்க நாட்டை வந்து எதிர்கொள்றது. gaza ல போட்டு அடி அடி அடின்னு அடிச்சு 60,000 பேரை கொன்றொழித்தாங்க. சற்றொப்ப 1.25 லட்சம் 1,30,000 பேர் குற்றூரியும் குறையுமா இருந்த ஹாஸ்பிட்டல் படுக்க வச்சான். 20 லட்சம் பேர் அகதிகளாக ஓட வச்சான். gaza ங்கிறது ஒரு 2 மாவட்டம் தான், தமிழ்நாட்டுல 2 மாவட்டம் தான் அங்க ஒரு gaza ங்க. அவ்வளவு பெரிய பெரிய அவங்க போராளிகள், மண்ணை காக்கக்கூடிய போராளிகள். புரியுதா உங்களுக்கு? ஈழ தமிழ விடுதலைக்காக பாடுபட்ட அந்த மக்களை ஒண்ணு சேர்ந்து அடிச்சாங்கல்ல, அதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. அது யாருமே தப்பு, யாருமே இல்லை. பொதுமக்கள் அங்க நிறைய பொதுவாக கொல்லப்பட்டார்கள். அது போல gaza ல பொதுமக்கள் மீது குண்டு வீசி தாக்குனான israel எப்படிப்பட்ட வலியை gaza மக்கள் வந்து அடைந்தார்கள் என்பதை iran படிச்சு கொடுத்திருக்கு. இப்போ டெல் அவிவ்ல பாத்தீங்கன்னா அவ்வளவு பிரச்சனை, மக்கள்லாம் அதிரடி போடுறாங்க, எல்லாம் வந்து என்ன செய்றாங்க, அந்த பங்கருக்குள்ள உட்கார்ந்து ஓடி ஒளிகிறார்கள். நிறைய பாதிப்பு. 200 மிசைல் தான் சாதாரண விஷயமாங்க. ஒரு ஹைப்பர்சானிக் மிசைல் 50 கோடி ரூபா வரும், சுமார் 2000 கிலோமீட்டர் ரேஞ்ச் உள்ள ஹைப்பர்சானிக் மிசைல். ஒரு மணி நேரத்துல 200 மிசைல் அடிக்கிறாங்க iran. 10,000 கோடி ஆச்சு, 10,000 கோடி ரூபா ஆச்சுங்க ஒரு மணி நேரத்துல. அப்ப அவ்வளவு பெரிய அடி அடித்ததின் காரணத்தால இப்ப என்ன செய்யறான், பேச்சுவார்த்தைக்கு வர்றாங்கிறான், டீல் பேசுங்கிறான். யார? பெஞ்சமின் நெட்டன்யாகு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம அந்த அயோக்கியன், அவனை என்னவா திட்டலாம், அவனை என்னவா திட்டலாம் வேணாம், அந்த அளவுக்கு ஒரு போர் வெறியன் பெஞ்சமின் நெட்டன்யாகு. மனித ரத்தம் குடிக்கக்கூடிய ஒரு காட்டேரியாக இருந்தவன் இன்றைக்கு உயிருக்கு பயந்து கிரீஸ் நாட்டுக்கு தஞ்சம் வாழ்ந்திருக்கிறான். காரணம் iran. இன்றைக்கு வந்து russia வுடைய அதிபர் விளாடிமிர் புட்டின்ட்ட நீங்க பேச்சுவார்த்தைக்கு பண்ணி விடுங்க, என்னைக்கு சும்மா நெஞ்ச நிமித்தத்துல பேசுவோம், நாங்க யார் தெரியுமா, கிழிச்சிருவோம் புடிக்கிருவோம்டா. இப்ப iran புடுங்குற புடுங்க தெரியுதான் செய்யுது. சும்மா இருக்க பாட்டுல உட்கார்ந்துட்டு இருக்காங்க, எந்த போர் பாட்டமும் இல்லை. திடீர்னு ஒரு 200 பிளைட் எடுத்துட்டு ஈரானுடைய சயின்டிஸ்ட் அணி அடிச்சா சும்மா விடுவானா அவன்? அப்ப இன்றைக்கு முதல் முதலாக israel பத்தி என்கிறது பார்க்க சந்தோஷமா இருக்கு. விடவே கூடாது iran. இதோடு வந்து சோழியை முடிச்சிட்டோம்னா அந்த அரபு தீபகற்பத்துல மத்திய கிழக்குல இனி போர் பதட்டமே இருக்காது. america வுடைய கள்ள குழந்தை israel ஐ வந்து வாழை ஒட்ட நறுக்கிட்டோம்னா அங்க வந்து மனித இனம் வந்து படுகொலையிலிருந்து பாதுகாக்கப்படும்.
இனி ஐநால வந்து என்ன செய்ய தீர்மானம் நிறைவேற்ற வேண்டிய அவசியம் இருக்காது. இஸ்ரேலை நீ படுகொலை செய்யாத, இஸ்ரேலே அடுத்த நாட்டுக்குள்ள நீங்க போகாத, இஸ்ரேலே பக்கத்து நாட்டை ஆக்கிரமிக்காத, இப்படி தீர்மானம் நிறைவேற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப அரபு தீபகற்ப எல்லாரும் சேர்ந்து iran பக்கம் நின்று இஸ்ரேலை போடு போடுன்னு போட்டு அவனை காலி பண்ணிட்டோம்னா பெஞ்சமின் நெட்டன்யாகுவ நிம்மதியா இருப்பாங்க மக்கள்.
israel வந்து தொடர்ந்து இது மாதிரியான போர்களை வந்து அடுத்தடுத்து துவங்கணும்னு நினைக்கிறது வந்து எதிர்கால இதற்கு முன்பாக ஹிட்லர் தொடங்கி அந்த அரசியலை முன்னெடுக்குன்னு பாக்குறாங்களா, இல்ல america வுடைய கை குழந்தையாக தான் நாங்க இருக்க போறோன்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க?
நல்ல ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறீங்க. அதாவது ஹிட்லர் வந்து யூதர்களை ஜெர்மனில இருந்து அடிச்சு விரட்டினார். அப்ப என்ன சொன்னாங்க, 6 மில்லியன் ஜூஸ், 60 லட்சம் யூதர்களை வந்து ஹிட்லர் கொன்று விட்டார். அதே முதல்ல போய் நானே அப்படியே நினைச்சிட்டு இருந்தேன். ஹிட்லருடைய சரித்திர மீன் கேம்ப் உடைய அந்த புக்கை மொத்த முழுமையா படித்த பிறகுதான் அதை வந்து நம்ம அதே பொய்ன்னு நினைச்சேன். அப்ப உலகத்துல 60 லட்சம் யூதரே கிடையாது, ஏதோ 6000 to 10,000 யூதர்கள் தான் அடிச்சு விரட்டியிருக்கான் ஹிட்லர் அப்படின்னு சொல்றது இந்த கருத்து. அந்த வரலாறு அது வேற வரலாறுன்னு வைங்களேன். அந்த ஹிட்லர் நம்ம எல்லாருமே என்ன செய்யறோம், அடால்ஃப் ஹிட்லர் அவன் ஒரு பெரிய சர்வாதிகாரின்னு சொல்றோம். இப்ப வந்து ஹிட்லர் இருந்தான்னா ஹிட்லரை விட தாண்டிய சர்வாதிகள்லாம் நம்ம பார்த்துட்டோம், நம்ம நாட்டிலேயே பார்த்துட்டோம்னு வைங்களேன். அந்த ஹிட்லர் யூதர்களை அடித்து விரட்டி கொலை செய்து நாட்டை விட்டு விரட்டும் போது கொஞ்சம் யூதர்களை மிச்சம் வச்சான். அப்ப சொல்லியிருக்கான், அந்த மீன் கேம்ப்ல சொல்லியிருக்காங்க ஹிட்லரு, நான் ஏன் இந்த யூதர்களை விட்டு வைத்திருக்கேன் தெரியுமா? இவர்கள் வந்து சாட்சியா வைத்திருக்கேன். நான் ஏன் யூதர்களை கொன்றேன், ஏன் நான் யூதர்களை வந்து நான் ஜெர்மனி நாட்டை விட்டு அடிச்சு விரட்டினேன் என்பதை உலகம் ஒரு நாள் புரிந்து கொள்ளும். எனவே இந்த யூதர்களை நான் என்ன செய்ய விட்டு வைத்திருக்கேன்னு சொன்னான். கண்டிப்பா புரிஞ்சுக்கிட்டோம். இந்த விஷயத்துல அந்த இஸ்ரேலிய ஜியோனிசவாதிகளை, அந்த யூதர்களை, நான் எல்லா யூதரும் சொல்லல, யூதர் நல்லவங்களும் இருக்காங்க. israel பெஞ்சமின் நெட்டன்யாகு வந்து ஒரு பொறுக்கி பையன்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் நடத்தும் நல்ல யூதர்கள் நான் சொல்லவே இல்லை. அன்றைக்கு ஜெர்மனி, இன்னைக்கு இஸ்ரேலுன்னு வந்து நாட்டை உருவாக்கி பலஸ்தீன் மக்களை எப்படி கருவறுக்கிறாங்களோ அதே போல ஜெர்மனில நின்ற அந்த ஜியோனிசவாதிகள் ஹிட்லருக்கு ஆப்பிரிக்க பார்த்தாங்க. அதை அடிச்சு விரட்டி விட்டா பாத்தீங்களா? அவர்கள் வந்து ஏன் விரட்டி விட்ட பார்த்தோம் அப்படிங்கிறதுக்கு சாட்சியா இன்னைக்கு என்ன செய்யறான், இந்த அயோக்கிய பயில இருக்கான், இந்த இஸ்ரேலோட ஜியோனிசவாதிகள் இருக்கான். அப்ப ஹிட்லர் வாயில நம்ம என்ன செய்யணும், கல்கண்டை அள்ளி போட வேண்டும். சரியான வேலை செஞ்சிருக்கான் ஹிட்லர். ஏன் இந்த இவ்வளவு விட்டு வச்சா நமக்கு இருக்கு, உலகம் உணர வேண்டும் என்பதற்காக விட்டு வச்ச மாதிரி உணர்வு நிச்சயமா உணர்ந்துட்டோம். ஹிட்லர் வாயில சீனி அள்ளி போட வேண்டும். இப்போ அவன் வந்து நவீன ஹிட்லர்னா தாண்டவனா பிரவுன்னு சொல்லுவாங்கல்ல, பாரோ இரண்டாம் ரமீசத்னு சொல்லுவாங்க வரலாற்றுல. நான் தாண்டா கடவுள் எல்லாத்தையும் என்ன செஞ்சான், மாறுகால் மாறுகையெல்லாம் எடுத்தான் அவன். நீங்க வந்து எகிப்தினுடைய வரலாற்றை நீ பார்த்தா தெரியும். இந்த பிரமிடெல்லாம் கட்டி வச்சு நிறைய அல்சாட்டியம் பண்ணான்னு வைங்களேன். Second Ramesses second Pharaoh the king சொல்லுவாங்க, பாரோ மன்னன், பிரவுன்னு சொல்லுவாங்க அரபில. அவன் ரெண்டாவது பிரவுனாக இருக்காது பெஞ்சமின் நெட்டன்யாகு. ஹிட்லரை தான் தாண்டிட்டான், அவன் பிரவுன் ரேஞ்சுக்கு போயிட்டான் அவன்.
கொஞ்சம் கூட மனசாட்சி இல்ல. அங்க இருக்கக்கூடிய கேஸ் ஃபீல்டு அடிக்கிறோம். கேஸ் ஃபீல்டு பத்தி எரிகிறது ஈரான்ல. அந்த கேஸ் ஃபீல்டுல எல்லாம் ஈரானுக்கு மட்டும் சொந்தமானது அல்ல, ஈரானுடைய நாட்டில் தான் இருக்கிறது. அந்த கேஸ் டிஸ்ட்ரிபியூட்டர் மெயின் பாயிண்ட்ல சொல்லிதான் கிட்டத்தட்ட 20க்கு மேற்பட்ட நாடுகளுக்கு சப்ளையா இருக்கு. அவங்க பணம் போட்டிருக்காங்க. அது russia வும் ஒண்ணு, சைனாவும் ஒண்ணு, பாகிஸ்தானும் போட்டிருக்கு, இந்தியாவும் வாங்குது கேஸ். அந்த நேச்சுரல் கேஸ் அதனுடைய பம்பிங் ஸ்டேஷன் மெயின் அந்த டிஸ்ட்ரிபியூஷன் லைன் பாயிண்ட்ல அடிச்சு 2 நாளா வந்து நெருப்பு எரிந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பதிலடியாக iran அசரல, நீ இங்க அடிச்ச நான் உனக்கு அடிக்கிறேன்னு பாருன்னு ஹைப்பர்சானிக் மிசைலை வச்சு அடிச்சு அவனுடைய ஆயில் ரிஃபைனரி சென்டர் இருக்கு ஹைஃபாக்கு வந்து கொஞ்சம் வடக்கே, நார்த் israel ல, வடக்கு israel ல, அதுல கொண்டு ஒரு 10 மிசைலை இறக்கிட்டு iran. அவன் பத்தி எரி இருப்பாங்க. நீ அடிச்சா ஒரு கண்ணத்துல அடிச்சா மறு கண்ணத்தை காட்டு, அந்த ஆளுக்கு நாங்க இல்ல, நீ அடிக்கும் போது உன் கையை மாறி பிடிச்சி கையை நொறுக்குவேன் என்கிற அவர்கள் தெளிவாக இருக்கிறார் அயத்துல்லா கமேனி. அவர் இன்னைக்கு மதியம் சொன்னா, எனக்கு 85 வயசாச்சு, எனக்கு கிழவன் நினைக்கிறியா? எனக்கு 20 வயசுடைய இளைஞருடைய பவர் எனக்கு இருக்கு, போட்டு பார்த்துருவோண்டாண்டு வந்து ஓப்பனாக டிக்ளேர் பண்றான். நீங்க சரியான எதிரியை சந்தித்திருக்கு israel. iran பக்கம் அனைவரும் நிற்க வேண்டும், வாழ்த்துகிறோம். இன்றைக்கு ஈராக்கு சொல்லியிருக்கு, என்னுடைய வான்வெளியை நீ பயன்படுத்தக்கூடாது என்று america வுக்கு சொல்லியிருக்கு. ஈரானை அடிப்பதற்காக எங்க நாட்டுடைய வான்வெளியை பயன்படுத்துறாங்க. அதான் ஈராக்ல இருக்கிறது வந்து america வுடைய பொம்மை தான் அங்க இருக்கிறாங்க. சவுதி அரேபியா உள்ளிட்ட அரபு நாடுகள் ஒவ்வொன்றாக இப்ப வெளியே வருகிறது, ஈரானுக்கு நாங்க சப்போர்ட் பண்ணுவோம் என்று ஒரு அருமையான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இதை விட்டுறக்கூடாது. ஈரானுக்கு மற்ற நாடுகள் பக்கபலமாக இருந்து இந்த போர் வெறியன் பெஞ்சமின் நெட்டன்யாகுவை அவனை கைது செய்யணும். சர்வதேச நீதிமன்றத்துல அவனை நிறுத்தி அவனை தூக்கிலிட்டா மட்டும்தான் அங்க israel வந்து இனி வாழ சுருட்டிட்டு இருக்கும். அல்லது நான் அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது, ஏன் வந்து இத்தனை நாடுகளை கொன்ற அந்த நெட்டன்யாகுவை மக்கள் புரட்சியின் மூலமாக அடித்து விரட்டு கொள்வார்கள், அல்லது இந்த போரில் வந்து அவன் கொல்லப்பட்டாலும் கூட நமக்கு வந்து அது பெரிய ஆச்சரியம் இல்லை. அந்த அளவுக்கு israel அடி வாங்கி கொண்டிருக்கிறது.
சார், இந்த மாதிரியான பல்வேறு போர்கள் நடந்து கொண்டிருந்தாலும் சர்வதேச அளவுல வந்து மீடியாக்கள் வந்து இந்த மாதிரியான செய்திகள்லாம் வெளியிட மறுக்கிறாங்க.
சர்வதேச அளவு ஒரு பக்கம் இருக்கட்டும், ஏன்னா அல் ஜசீரா உள்ளேயே நீங்க அளவு பண்ணல. israel gaza போர்ல இருந்தே அல் ஜசீரா 2 வருஷமாக அங்க பேன், உள்ள வரக்கூடாதுட்டான். ஏன்னா உண்மை செய்தி வெளியிட்டிருக்காங்க. பிபிசிக்கு தப்பான தகவலை கொடுக்குறான், பிபிசி நெருக்கடி பண்ணிட்டான். பிபிசி ஃபுல்லா பாத்தீங்கன்னா யூத ஜீனவசவாதிகள். நம்ம ஊரு யூடியூப் வச்சு நடத்திட்டு இருக்காங்களே, புதையலு பொக்கிஷம் விக்கி நக்கின்னு இந்த மாதிரி ஆட்கள் செய்தி வெளியிட செய்தியை பாத்தீங்களா இல்லையா?
புலனாய்வு புலி மாதிரி என்னமோ இவன் பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரியும், ஒருவேளை israel ல இருந்து உனக்கு எதுவும் காசு வருது என்னமோ தெரியல, கண்ட மாதிரி எழுதுறான், பண்ட மாதிரி உண்மை செய்தி எழுதிட வேண்டியதானே. எப்ப நம்ம போரை விரும்பக்கூடிய கிடையாது. israel ல போய் ராணுவ iran வந்து அடிச்சாலும் அங்க மனித உயிர் தான் பலியிடப்படுகிறது. போரை நாங்கள் வெறுக்கிறோம், போர் கூடாது. ஏன் israel அடிவாங்க சொல்றோம்? சட்டாம்பிள்ளையா இருக்கிறாங்க. எத்தனை நாடுகளை அடிச்சு சின்னாபனமாக்கியிருக்கான், எத்தனை லட்சம் குழந்தைகளை கொண்டிருக்கிறான். எனவே israel அடிவாங்க நம்ம சொல்றோம். ஆனா இவன் எப்படி வெளியே விடுறான்? அக்கி விக்கிகள் அற தங்கி அற மெண்டல்களா இருந்துட்டு போறான். பார்த்தா iran பத்தி எரிகிறது, புஷ் டமால் டிமில் இதுல ஸ்டேட்டஸ்ல, அது தம்லைன்ல இன்றையோடு iran முடிந்து விட்டது. இங்க கீழே ஃபுல்லா comment, I love long Israel, I love Israel. நீங்கெல்லாம் ஒரு மனுஷன். அப்ப வந்து இந்த சங்கிகளுக்கும் israel உக்குள்ள தொடர்பு எப்படி தெரியுது பாத்தீங்களா? எப்படி இருக்கா பாருங்க. சங்கிகளும் israel உடைய ஜியோனிசவாதிகளும் ஜியோனிச தீவிரவாதிகளும் ஒரே இனம். அங்கேருந்து வந்தவன் தானே இவன் ஆரிய பார்ப்பேன். அது அந்த ரத்தம் இருக்குதானே செய்யும், அந்த பிளட் லைன்ல இருக்கத்தானே செய்யும். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா காங்கிரஸ் ஆளுகின்ற இந்த 11 வருஷம் நீங்க மோடியுடைய 11 வருஷத்தை கழித்து பாத்தீங்கன்னா India ஒரு காலமும் israel ஓடு ராஜதந்திர நடவடிக்கை எடுத்தது கிடையாது, நட்புறவோடு பழகினது கிடையாது. பாதிக்கப்பட்ட பாலஸ்தீன் பக்கம் தான் நாம் நின்றிருக்கிறோம். நமக்கு யாசர் அரபாத் தான் கூட்டாளி, ஏரியல் சரோன் கூட்டாளி கிடையாது, பெஞ்சமின் நெட்டன்யாகு நமக்கு வந்து உடன்பாடு கிடையாது. இப்படித்தான் India நிலைமை எடுத்திருக்கிறது. மோடி சர்க்கார் அமைந்த பிறகுதான் RSS சனாதன கும்பல் தான் என்ன செய்றாங்க, அவங்களுடைய அந்த முன்னோர்களுடைய அந்த அங்க வந்தவன் தானே, கைபன் போய் வந்தவன் தானே, அந்த பற்றுல போய் என்ன செஞ்சான், தோல்ல கை போட்டு இன்னைக்கு பாத்தீங்கன்னா பிரதமர் சொல்றாருங்க, அவன் ஹைப்பர்சானிக் மிசைல் வச்சு விளையாடிட்டு இருக்கிறான் iran. இவரு பெஞ்சமின் நெட்டன்யாகு மோடிட்ட சொன்னாராம் அடிக்கும் போது, மோடிட்ட சொன்னார் அங்க அடிக்க படிச்சல இல்லையா, அதை எங்கிட்ட சொல்லிட்டு தான் செஞ்சான்னு சொல்லி கமெண்ட் வெளியே வருகிறது. இந்த அளவுக்கு வேலியில போற ஓரான எடுத்து ஏன் வேட்டில் விட வேண்டும்? ஆக சர்வதேச ஊடகங்களாக இருந்தாலும் சரி, நக்கி புழைக்கூடிய விக்கிகளாக இருந்தாலும் சரி, நீங்க பார்த்தா உண்மைக்கு புறம்பான வெறித்தனமான தகவலை வெளியிடுகிறார்கள். நம்ம இந்த பேட்டியின் வாயில சொல்றோம், இந்த மாதிரியான யூடியூப் சேனலை வந்து தகவலை நீங்க நம்பாதீங்க. ஒட்டுமொத்த உலகமும் காரி துப்புது israel ல. ஐநா சபையில வந்து செக்யூரிட்டி கவுன்சில்ல அவ்வளவு நாடுகளும் ஒன்றுபட்டு ஒருமித்த குரல்ல israel ஐ எதிர்த்து எடுத்தாங்க, களமாடினாங்க. குறிப்பா russia வுடைய அந்த தூதர் வந்து கிளி கிளின்னு கிழிச்சாரு முந்தானது. america வுடைய வீட்டோ பவரை வச்சுதான் அங்க வாழ்ந்துட்டு இருக்கு israel. காரணம், america வுக்கு ஆயுதத்தை விற்கணும், america வுக்கு வேற எங்கேயாவது போர் நடந்தா மட்டும்தான் அவன் வாழ முடியும். america வுடைய கள்ள குழந்தை israel ஐ காப்பாற்ற வேண்டிய, israel உக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய எந்த விதமான அவசியம் நமக்கு கிடையாது.
இஸ்ரேலை வந்து அந்த பெஞ்சமின் நெதன்யாகு இஸ்ரேலுடைய மக்களா இருக்கக்கூடிய யூதர்களே காரி துப்புறாங்க, நீ வெளியே போ என்று சொல்கிறாங்க, என் நாட்டையே செலுத்திட்டாங்கிறாங்க, எங்களுடைய எதிர்காலத்தையே பாழாக்கிட்டா, நீ மிகப்பெரிய அயோக்கியன்னு சொல்லி அடித்து விரட்ட தயாரா இருக்காங்க. அத்தகைய பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு நம்ம ஒருபோதும் நம்ம சப்போர்ட் பண்ண மாட்டோம். ஈரானை தான் வாழ்க என்று சொல்லுவோம். iran பக்கம் நம்ம நிக்கிறோம். iran இன்னும் நாம அடிக்கணும், அடிச்சு அவனை வாழ ஒட்ட நறுக்க வேண்டும் என்பதை இந்த பேட்டியின் வாயிலா நம்ம சொல்றோம்.
iran israel போர் குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.